ஜாம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வைப்பாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை வைக்க போகிறேன். உடச்சி எடுத்துட்டேன். இது நட்டால் கூட வரும் புருத்தி சக்கை. அது வெட்டுக அவங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லா இடத்துலையும் வாங்குவாப்புல இல்லை. உங்களுக்கு இந்த இது கொஞ்சம் இருக்குது, அது உங்களுக்கு வேண்டான்னா சுத்தமாக வலிச்சிருங்க. நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா, இதை அடிக்க போகிறேன் மிக்சியில். அதனால் அரிச்சு எடுத்துடலாம். துண்டு துண்டாக கட் பண்ண, இதை துண்டு துண்டாக கட் பண்ணணும். இனி மிக்சியில் அடிக்க போகிறோம்.
தண்ணி எதுவும் ஊற்றாம
தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, ப்ளைனாக வச்சு அடிச்சிட்டேன். பழம் 10 எண்ணெய் ஊற பொடி, 10 பேர்த்தம்பழம். கொஞ்சம் தண்ணி வச்சு இதை ஊற போடியும்.
கொஞ்சம் போதும்.
10 நிமிஷம் ஊறப்படணும். 10 நிமிஷம் அரைக்க போகிறேன். அரைச்சி முழுசாக அரைக்கேன். அதுக்கப்புறம் வேணால் தண்ணி விட்டுக்கிடு, தண்ணி விட்டு அரைக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும்.
3 ஸ்பூன் போட்டு 3 ஸ்பூன் போட்டு.
3 போட்டிருக்கேன். எவ்வளோ போட்டாலும் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைக்கணும். தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருக்கேன் நான்.
குழம்போ இது தண்ணி விடாம
புருத்தி சக்கையை வெறுமே அடித்து வச்சுருக்கேன், நைஸாக அடித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த கருப்பெல்லாம் எடுத்துட்டேன்னா நைஸாக அடிச்சிடலாம். கருப்பு எடுக்காமல் ஒட்டி இருந்தால் அரிச்சு தான் ஊற்றணும். அண்டி பருப்பு, அண்டி பருப்பு இவ்வளோ அந்த நெய்யில் பொடியும். நிறைய போட்டோம்னா நல்ல டேஸ்ட் ருசியாக இருக்கும்.
கிண்டிட்டு.
இந்த அண்ணாச்சி பழத்தை உள்ள விட்ட உடனே சுறுசுறுன்னு வருது. விட்டாச்சா?
ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அடுப்பில் வச்சு கிண்டணும், கையெடுக்காமல் கிண்டணும், சிம்மில் வச்சு கிண்டணும்.
சிம்ல.
எதுக்கு புருத்தி சக்கையும் பேர்த்தம்பழத்தையும் மிக்சியில் நல்லா மாவு போல் அடித்து, அது ஒரு நார் இருக்கக்கூடாது.
பேரத்தம்பழம்.
என்ன பார்த்தீங்களா? ஒரு நார் இல்லாமல் அரைச்சி எடுக்கணும், ஒரு நார் இல்லாமல். நான் இது கொதிச்சிட்டு இருக்கு. சீனி புருத்தி சக்கைக்கு 1/4 கிலோ சீனி.
ஒரு குருத்து
பெருசுன்னா கூடுதல் வேணும். 1/4 கிலோ சீனி. இது 1/4 கிலோ தான் இருக்கும். 1/4 கிலோ கொஞ்சம் கூட போட வேண்டியது. ஒரு கப்பு தானே இருக்கும். கிண்டிகிட்டே இருக்கணும். எங்களுக்கு கல்யாண வீட்டில் இலையில இது வைப்பாங்க. ஃபஸ்ட்டே நாங்கள் வலிச்சு தின்னுவோம். கிண்டிகிட்டே இருக்கணும், அடியில் பிடிச்சிடக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது. இதை முடிச்சிட்டு 2 நிமிஷத்தில் 10 இந்த நெய்யில் போட்டால் அண்டி பருப்பும் அந்த நெய்யும் நான் ஊற்றேன்.
ஐயோ,
நல்லது.
பைனாப்பிள் தானே கிடைக்கிற நேரம் தான் செய்ய முடியும். பைனாப்பிள் தெரியுமா?
இப்போ சீசனு
சீசன் செஞ்சு வச்சு
நான் கிண்டிகிட்டே இருக்கேன். வத்தி வருது. நல்லா கொஞ்சம் வத்தணும். கட்டியெல்லாம் இருக்குது,
தண்ணியாக
தண்ணியாக இருக்குது. இனி கொஞ்சம் நல்லா கட்டியாகணும். மாதிரி யாரும் இங்கே செய்ய மாட்டாங்க, யாருக்கும் செய்ய அவ்வளோவா தெரியாது. ஆனால் என் தம்பி வந்து கல்யாண வீட்டில் வெப்புக்காரர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு, இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி செய்து அதான் செய்திருக்கேன். நல்லா டேஞ்சு பாருங்க.
பவுடர்
லேசாக போட்டுக்கிடலாம், போடாட்டாலும் ஒன்றும் இல்லை. என்ன அவ்வளோதான். போடாட்டாலும் ஒன்றும் இல்லை, போட்டாலும் ஒன்றும் போட்டால் இஷ்டம். அது சிலவங்களுக்கு பிடிக்காட்டா போடாங்க.
எடுத்துட்டேன்.
ஒரு சொட்டு, அவ்வளோதான்.
சொல்லுங்க பைனாப்பிள்.
ஒரு சொட்டு பைனாப்பிள் ஜெசன் ஊற்றியிருக்கேன். ரொம்ப ஊற்றலை, ஒரு சொட்டு.
பக்குவம் சொல்லு.
பக்குவம் வந்து இலையில இப்படி நம்ம எடுத்து நான் ஊற்றுவோமா? இப்படி கட்டியாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகணும்.
தண்ணி. ஆ.
இது இப்போ தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தட்டி விட்டு பார்த்துக்கிடணும்.
கட்டி போதுமாமா? போ.
இப்படி இலையை வச்சுட்டு இலை விட்டு பார்க்கணும். எங்களுக்கு இலையில இப்படி தான் விடுவாங்க கல்யாண வீட்டில். எப்படி இருக்கும் கட்டியாக பார்த்தீங்களா? இதே மாதிரி வடியல்ல கட்டி இதில் ரெடி ஆயிடுச்சு, கட்டி ஆயிடுச்சு.
வடியலை.
இனி நம்ம கீழே எடுத்து வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் கட்டியாக பிள்ளைகளுக்கு நல்லது.
கொஞ்சம் கட்டியா.
ஸ்பூன் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு கொடுங்க.
பிரெட்டு.
ப்ரெட்டுக்கு தடவி அப்படி கொடுங்க. சோறு வச்சா இதை வச்சு சாப்பிடுங்க. நெய்ச்சோறில் இதை ஒரு இதில் வச்சுக்கிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நெய்ச்சோறு.